நீ எல்லாம் டிரைவர் வேலைக்கு வந்திருக்க அண்ணே நான் ஆக்சிடென்ட்ல மீட் நான் இப்படி காரே ஓட்ட தெரியாத பசங்க மத்தியில நான் ஒரு காரை வாங்கிட்டு அவசப்படுறேன் அண்ணே என்ன மறந்துட்டீங்களே ஆட ஆடா நாயே நீ ஆடு தான ஓட்டுவே கார் ஓட்டுங்க அத எப்ப கத்துக்கிட்ட நான் போய் பறக்கிட்டங்க ஒரு கார பத்தின முழு விவரமா கிட்ட சொல்லு பார்க்கலாம் கார் இருந்தா நாலு கதவுங்க நாலு டயருங்க முன்னாடி இன்ஜின்ங்க பின்னாடி டிக்குங்க அதுக்குள்ள நீங்க என்ன டிக்குக்குள்ளையா இல்ல காருக்குள்ள

இந்தியாவிலேயே அறிவாளிக்கு ரெண்டு பேர் ஒன்னு ஜேடி நாயுடு இன்னொன்னு இந்த தர்மடி தர்மனிங்க அய்யோ போடுற போடுறேன்னு சொன்னீங்க என்ன அடிச்ச படிச்ச இந்த பாரா என்கிட்ட அடிக்கிற வேற வச்சுக்காத

வருதுன்னு <laughs> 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 இதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்க முடியுமா இந்த ஜோல் நா போய் சொக்கப்படக்கு பணம் தேவை அதான் வந்த குடுத்தா போயிடுவ என்ன பணம் கூட உன்னை மாதிரி கட்ட இருக்குது வர இனிமே பகல்ல வராதே ராத்திரில வா அண்ண ராத்திரி பாத்துட்டு இருக்கேன் இறங்குனி சத்தம் போடாம வாங்குடி நீ பாறை இத்திருவேன் பட்டினி மகா பட்டுமா பாகுடி அடியே ஜிஞ்சி நாக்கடி சீமேல படிச்சிட்டு வந்தா உனக்கு கூட வெக்கம் இருக்குதா யோ எனக்கு வெக்கம் இருக்கு இல்ல அத பத்தி கேக்க நீ யாரியா ஏய் ஆட விட்டு என் துடிய கொண்டு வர இந்த மாதிரி வேலையில கிட்ட வெச்சிட்டு உன்னை இருக்குற இடம் தெரியாம பண்ணிடுவ ஜாக்கிரத ஏய் இதெல்லாம் என் கிட்ட வெச்சுக்காத நான் இப்போ நினைச்சா கூட உன்னை முழுசா பார்க்க முடியும் அப்புற வாழ்நாள் போற என்ன நினைச்சி நினைச்சி அளவுக்கு முடியும் பயப்படாத நான் அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன் சாதாரணமா நாங்க யாரையும் நினைக்கிறது நினைச்சா வாழ்நாள் பூரா இல்ல இதுதான் எங்க கிராமத்து பண்பாடு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அடக்க உடக்கமா பொம்பளையா லட்சணமா நடந்துக்க இதுக்கு அப்புறமாவது உனக்கு சூடு சொரணா இருந்தா இத கட்டிக்க இல்ல இருக்கிறது ஒத்துட்டு போ

நீங்க சொல்றது இந்த சேவை நீ சொல்றது நான் சொல்றது இந்த சேவை என்னது அப்படி கேளுங்க இப்படி தெரியாத விஷயத்த என்ன போல அறிவாளிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோக்கு சேவிங்கண்ணா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செலவு அதுக்கு இன்னைக்கே பணத்தை போட்டு வைக்கிறது பேர்தான் சேவிங் இன்னொரு சொல்லுங்க நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செலவு வரும் அதுக்கு இன்னைக்கே பணத்தை போட்டு வைக்கிறது பேர்தான் தான் சேவிங் ஐயோ அப்படி கேளு நாளைக்கு நீ ஏதாவது தப்பு பண்ணுவ அதுக்கு இன்னைக்கே நான் அடிச்சு வைக்கிறேன் இதுக்கு பேரு இப்பவா தெரிஞ்சுக்கடா இந்தியாவில் ரெண்டே அறிவாளிங்க ஒன்னு ஜிடி நாயுடு இன்னொன்னு அந்த தர்மடி தர்மலிங்கம்

இதுவரைக்கு நான் யாருக்கிட்ட எந்த தப்பும் பண்ணல கண்ணா நல்லா பாத்து சொல்லு நான் கொப்பாவா மன்னிச்சிடுங்க ஞாபகம் மறதியா சொல்லிட்டேன் நல்ல வேளை இந்த ஞாபகம் மறதி அம்மாவுக்கு வராம இருந்தா சரிதான் ஆமா எதுக்கு கண்ணா நீ அலற என்ன ஒருத்த அடிச்சிட்டான் ஒண்ணே ஒருத்தன் அடிச்சிட்டானா அட பாவிங்களா நாட்டினுடைய எதிர்காலமே உங்ககிட்ட தான் இருக்கு யார் அந்த தேச துரோகி அதோ அங்க வரானே அந்த கணக்கு புள்ள இவனா டேய் எதுக்குடா நீ சிரிச்ச சிரிப்பு என் சொந்த பிரச்சனை மத்தவங்களுக்கு எல்லாம் வாடகை பிரச்சனையா இனிமே நீ சிரிச்சின்னா செருப்பு தைக்கிற ஊசியால உன் வாயை தைக்கிருவேன் பையன் எதுக்கு அடிச்ச கணக்கு கேட்டேன் தப்பா சொன்னா அடிச்சேன் என்னடா கணக்கு சைபர்ல ஒன்னு போகுமான்னு கேட்டேன் பையன் என்ன சொன்னான் போகமுன்னா ஏன் போகாதா என்னங்க சின்ன பையன் தான் ஏதோ தப்பா சொல்றான் நீங்களும் முட்டாத்தனமா பேசுறீங்களே சைபர்ல எப்படிங்க ஒண்ணு போகும் கடல்ல கப்பல் போகுது வானத்துல ராக்கெட் போகுது தண்டவாளத்துல ரயில் போகுது ரோடு மேல பஸ் போகுது கேவலம் சைபர்ல ஒண்ணு போகாதா எதுல எது போனாலும் சைபர்ல ஒண்ணு போகாதுங்க இது வெள்ளக்காரன் கணக்கு உங்களுக்கு புரியாது மழைக்கு கூட நான் பள்ளிக்கூடத்துல ஒதுங்கறது இல்ல சைபர்னா என்ன ஒண்ணுன்னா என்ன விளக்கு அப்படி கேளுங்க இத பாருங்க இதுதான் சைபர் இதுதான் ஒண்ணு இது சைபர் இது ஒண்ணு ஆமாங்க உன் கணக்கு என்ன சைபர்ல ஒண்ணு போகாதுங்க இப்ப என்ன போச்சு வளையத்துல பேனா போகலாங்க

கட்டி சுடடட கங்கையே துயரையா கிளியை கிளியை ஆரே ஆரே ஆராதி